இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஹிஜ்ரத் பயணம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலாக இறைவேதம் அருளப்பட்ட நாளிலிருந்து பதிமூன்று வருடங்கள் அவர்கள் மக்காவில் தங்கியிருந்து பிரச்சார பணிகளை செய்ய வேண்டியிருந்தது. இந்த பதிமூன்று வருட காலமும் அவர்கள் செய்து கொண்டிருந்த அந்த பிரச்சார பணிகள் பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியிலும் மிகவும் உறுதியாகவும் நிதானமாகவும் நடந்து கொண்டிருந்தது. இத்தகைய பணிக்கு ஈடானதொன்று இன்று வரைக்கும் எந்த சமுதாய வரலாற்றிலும் கிடையாது. இந்த பிரச்சார பணிகளின் பொழுது இறைத்தூதர் அவர்களுக்கும் இன்னும் அவர்களை வாய்மையாக பின்பற்றிய தோழர்களுக்கும் அந்த குறைஷிகள் சொல்லொண்ணா துன்பங்களை தந்த போதும் அந்த துன்பங்கள் யாவும் அவர்களது பிரச்சார பணிகளுக்கு புது உத்வேகத்தையும் இன்னும் ஊக்கத்தையுமே தந்து கொண்டிருந்தது. மேலும் குறைஷிகளின் அந்த தாக்குதல்களை, அதாவது காட்டு மிராண்டிகள் போல் அவர்கள் இறை தூதர் அவர்களுடன் நடந்து கொண்ட அவர்களது அந்த போர்க்குணம் கொண்ட ஈனச் செயல்களை அவர்கள் தன்னந்தனியாக எதிர்கொண்டு சமாளித்து வந்தார்கள். அதில் தன்னையும் தன்னுடைய மார்க்கத்தையும் பாதுகாத்துக் கொண்டு இறைவனையே முற்றிலும் சார்ந்தவர்களாக இந்த மனித சமுதாயத்தை அடிமை தலைகளிலிருந்து விடுவிக்க வந்த அந்த விடிவெள்ளி பிரகாசித்துக் கொண்டிருந்ததோடு மட்டுமல்ல, தன்னை பின்பற்றியவர்களுக்கு வழிகாட்டியும் கொண்டிருந்தது. காலம் காலமாக தங்களது மூதாதையர்களின் குல வழக்கப்படி இணை வைத்து வணங்கும் கொடிய பழக்கத்தை கடைபிடித்து வந்த அந்த மக்கத்து குறைஷிகள் இன்னும் பல்வேறு படுபாதக செயல்களை தயக்கமில்லாது செய்து வந்த அவர்கள் இஸ்லாத்தினை ஏற்றுக்கொண்டதன் பின்பு மிகவும் நாகரிக மனிதர்களாக மாற்றம் பெற்றார்கள். நாடோடிகளாக நாகரிகமற்றவர்களாக தெரிந்த அவர்கள் இப்பொழுது அரபிய பிரதேசத்தின் ஆட்சியாளர்களாக மாற்றம் பெற்றார்கள். இன்னும் அதனை விட மனித நேயமிக்க தலைவர்களாக மாறி போனார்கள். இந்த மாற்றம் ரத்தம் சிந்தி பெறப்பட்டதல்ல, மாறாக சத்தியம் அவர்களிடம் ஏற்படுத்திய தாக்கம்தான் எனலாம். இந்த உலகம் இந்த சத்திய புள்ளிகளை கண்ட மாத்திரமே தன்னுடைய இருளை அகற்றிக் கொண்டு சத்திய வெளிச்சம் பட்டவுடன் அந்த அசத்திய இருள்கள் தானாகவே அவர்களது மனப்பிரதேசத்தை விட்டும் இன்னும் அந்த சூழ்நிலைகளை விட்டும் அகன்று சத்தியத்துக்கு வழிவிட்டு அசத்தியம் அகன்றே போனது. இஸ்லாத்தின் அந்த ஆரம்ப கால மூன்றாண்டுகளின் இஸ்லாமிய பிரச்சாரம் மிகவும் ரகசியமாக நடந்தேறிக் கொண்டிருந்த வேளையில் அபூபக்கர், அலி, உஸ்மான் இன்னும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உற்ற தோழர்கள் இஸ்லாத்தில் நுழைந்து தங்களது பெயர்களை இஸ்லாமிய வரலாற்றில் முன்னிறுத்திக் கொண்டார்கள். பின்பு இஸ்லாமிய பிரச்சாரத்தை வெளிப்படையாக செய்வதற்கு இறைவன் அனுமதி வழங்கியதன் பின்பு இஸ்லாமிய பிரச்சாரம் வெளிப்படையாக செய்யப்பட்டு முழு அரேபிய சமுதாயத்திற்கும் இன்னும் முழு மனித சமுதாயத்திற்கு விடுக்கப்பட்ட அந்த அழைப்பு அரபிய பாலை பெருவெளியின் மலைகளிலும் வயல்வெளிகளிலும் சமவெளி பகுதிகளிலும் எங்கிலும் ஒலிக்க ஆரம்பித்தது. அன்று ஆரம்பித்து வைக்கப்பட்ட அந்த ஏகத்துவ பிரச்சார பணி என்றளவும் உலகின் நாலா பாகங்களிலும் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றது. இன்னும் இறைத்தூதர் அவர்களது அந்த உற்ற தோழர்கள் தாங்கள் ஏற்றுக்கொண்ட சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு உலகின் நாலா பகுதிகளுக்கும் பரவிச் சென்று அவற்றை பரப்பும் பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள ஆரம்பித்தார்கள். இஸ்லாமிய பிரச்சார பணியின் ஆரம்ப கட்டத்தில் இறை தூதர் அவர்கள் மக்காவினில் தனது பிரச்சார பணியை வெளிப்படையாக செய்ய ஆரம்பித்தார்கள். ஆரம்ப பிரச்சார பணிகள் அந்தளவு எளிதானதொரு பணியாக இருக்கவில்லை, இன்னும் உற்சாகமூட்டும் அளவிலும் இருக்கவில்லை. ஆனால் மக்காவின் வெளிப்புற பகுதியில் வைத்து மதீனாவில் இருந்து வந்த சிலர் இஸ்லாத்தின் செய்திகளை இறை தூதர் அவர்கள் மூலமாக கவனமாகவும் ஆழ்ந்த கவனத்தோடும் செவிமடுத்ததன் பின்பு ஒரு மிகப்பெரிய மாற்றம் இஸ்லாமிய பிரச்சாரத்தில் ஏற்பட்டது. அதன் காரணமாக இரண்டு மூன்று ஆண்டுகளில் முழு மதீனாவுமே முழு இஸ்லாமிய பிரச்சார கேந்திரமாக மாறித்தான் போனதுதான் விந்தையான அதிசயமாகும். இப்பொழுது மதீனா முஸ்லிம்களை பாதுகாக்கக்கூடிய பிரதேசமாக, முஸ்லிம்கள் அடைக்கலம் தேடிச் செல்லும் இடமாக மாறிப்போனதன் பின்பு இறை தூதர் அவர்கள் மக்காவில் உள்ள தனது தோழர்களை மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யும்படி பணித்தார்கள். அதன் பின் நான்கு மாதங்கள் கழித்து இறை தூதர் அவர்களே மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்று விட்டார்கள். மிக பெரும் தோழர்களான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதற்கொண்டு இறை தூதர் அவர்களுக்கு முன்பாகவே ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்று விட்டார்கள். இப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஆருயிர் தோழரை பார்த்து கேட்டார்கள், இறை தூதர் அவர்களே, எனது ஆருயிர் தோழர் அவர்களே, நான் எப்பொழுது ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு செல்வது, எனக்கு அனுமதி உண்டா என்று கேட்டார்கள். அபூபக்கர் அவர்களே என இடை நிறுத்திய இறை தூதர் அவர்கள், நானும் தான் உங்களைப் போல காத்திருக்கின்றேன், இறைவனது உத்தரவு வரட்டும், பொறுங்கள் என்று கூறினார்கள். அபூபக்கர் அவர்களது தொலைநோக்கு சிந்தனை இப்பொழுது வேலை செய்தது. நாம் மட்டும் தனியாக போகப் போவதில்லை, நம்முடன் இறை தூதர் அவர்களும் வர இருக்கின்றார்கள் போலல்லவா தெரிகின்றது. இனி நாம் பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியதுதான் என முடிவு செய்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணத்திற்கான ஒட்டகைகளையும் பயண வழிகாட்டியையும் ஏற்பாடு செய்ய ஆரம்பித்தார்கள். இதற்காக இரண்டு ஒட்டகங்களை தயார்படுத்தினார்கள். வழக்கமாக அபூபக்கர் அவர்களது வீட்டிற்கு மாலையிலோ அல்லது காலையிலோ தான் இறை தூதர் அவர்கள் செல்வது வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது வழக்கத்திற்கு மாற்றமாக தலையில் ஒரு மறைப்பை வைத்துக் கொண்டு அந்த கடுமையான வெயில் நேரத்தில், மதிய நேரத்தில் அபூபக்கர் அவர்களது இல்லத்தினுள் இறை தூதர் அவர்கள் நுழைகின்றார்கள். அப்பொழுது தனது குடும்பத்தவர்களுடன் அபூபக்கர் அவர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற வேளையில் இறை தூதர் அவர்களது வருகையை கண்ட அபூபக்கர் அவர்கள், எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், எனது ஆருயிர் தோழரே, நீங்கள் காரணமில்லாமல் இந்த அகால வேளையில் வரமாட்டீர்கள் என்பது திண்ணம். இப்பொழுது கதவுக்கு மிக அருகில் வந்த இறை தூதர் அவர்கள் கதவை தட்டி உள்ளே வர அனுமதி கோருகின்றார்கள். உள்ளே வந்த இறை தூதர் அவர்கள், அபூபக்கர் அவர்களே, நான் உங்களுடன் தனிமையில் உரையாட வேண்டும். என்னுடன் எனது இரண்டு மகள்தான் இருக்கின்றார்கள். அவர்களை தவிர இங்கு வேறு யாருமில்லை தோழரே என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து பதில் வந்தது. தோழரே, நமக்கு அனுமதி வந்துவிட்டது. இப்பொழுது மதீனாவிற்கு பயணமாக வேண்டும். நான் உங்களுடன் வருவது பற்றிய முடிவு என்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் ஆவலுடன் கேட்டார்கள், நீங்களும் தான் என்னுடன் வருகின்றீர்கள். என்னுடன் வருவதற்கு உங்களுக்கும் அனுமதி கிடைத்திருக்கின்றது. இது இறை தூதர் அவர்களிடமிருந்து பதிலாக வந்தது. இந்த சம்பவத்தை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது விவரிப்பதை பாருங்கள். இறை தூதர் அவர்களுடன் ஹிஜ்ரத் செய்வதற்கு அனுமதி கிடைத்து விட்டதை அறிந்து எனது தந்தை ஆனந்தத்தில் சந்தோஷமானது கண்ணீராக அவரது கண்களிலிருந்து வழிந்து கொண்டிருந்தது. இப்பொழுது பயணத்திற்கு தேவைப்படும் நோக்கில் தயார் செய்யப்பட்ட இரண்டு ஒட்டகங்களை தனது தோழரின் முன்னால் நிறுத்திய அபூபக்கர் அவர்கள், இறை தூதர் அவர்களே, இரண்டில் ஒன்றை தங்களுக்காக தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்றார்கள். ஒன்றை தேர்வு செய்து கொண்ட இறை தூதர் அவர்கள் அதற்கான கிரைய பணத்தையும் அபூபக்கர் அவர்களிடம் கொடுத்தார்கள். இப்பொழுது இருவரும் அன்றைய இரவே மக்காவை விட்டும் கிளம்பிவிட வேண்டும் என்ற முடிவாகியது. இப்பொழுது அபூபக்கர் மற்றும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர மற்ற அனைத்து பிரபலமான நபித்தோழர்களும் மக்காவை விட்டும் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்று விட்டிருந்தார்கள். இதில் இறைத்தூதர் அவர்களிடம் மக்கத்து மக்கள் கொடுத்து வைத்திருந்த அமானித பொருட்களை திருப்பி ஒப்படைக்கும் பொருட்டு அந்த பொருட்களுக்கு பாதுகாப்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இறை தூதர் அவர்கள் நியமித்தார்கள். அபூபக்கர் அவர்களோ இப்பொழுது இறை தூதர் அவர்களுடன் பயணப்பட இருக்கின்றார்கள். நிர்ணயிக்கப்பட்ட அந்த இரவு நேரத்தில் இறை தூதர் அவர்களும் அபூபக்கர் அவர்களும் மக்காவை விட்டும் புறப்பட்டு தவுர் குகையில் தஞ்சமடைந்தார்கள். அங்கு மூன்று நாட்கள் தங்கியிருந்தார்கள். இறை தூதர் அவர்கள் மக்காவை விட்டும் புறப்பட்டு விட்டார்கள் என்பதை அறிந்த குறைஷி தலைவர்கள் கோபமடைந்தார்கள். அவரை எப்படியாவது உயிருடன் அல்லது பிணமாகவோ பிடித்துவிட வேண்டும் என கங்கணம் கட்டி செயல்பட்டார்கள். இந்த நிலையில் தவுர் குகையில் இருவரும் இருந்து கொண்டிருந்த பொழுதுதான் கீழ்கண்ட வசனத்தை அல்லாஹ் இறக்கி அருளி தனது உண்மை அடியார்களுக்கு ஆறுதல் வழங்கினான். குகையில் இருவரில் ஒருவராக இருந்தபோது நம் தூதர் தம் தோழரிடம், கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்று கூறினார். அப்போது அவர் மீது அல்லாஹ் தன் சாந்தியை இறக்கி வைத்தான். மேலும் நீங்கள் பார்க்க முடியா படைகளை கொண்டு அவரை பலப்படுத்தினான். திருக்குர்ஆன் அத்தியாயம் ஒன்பது வசனங்கள் நாற்பது. மக்காவிலிருந்து மதினாவிற்கு செல்லும் வழக்கமான பாதையை விட்டுவிட்டு கடலோர மார்க்கமாக மதினாவை சென்றடைந்தார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நாற்பத்தி ஒன்பது வயதும் ஆறு மாதங்களும் ஆகியிருந்தது. அவர்களது தலைமுடி கருப்பு நிறத்திலிருந்து சற்று நிறம் மங்க தொடங்கியிருந்தது. இறைத்தூதர் அவர்களுக்கு ஐம்பத்து மூன்று வயதாகி இருந்த போதிலும் தலைமுடி கருத்தும் அடர்த்தியாகவும் இருந்தது. அபூபக்கர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பொழுது நாற்பது ஆயிரம் திர்ஹம்களுக்கு சொந்தக்காரராக இருந்த அவர் இப்பொழுது வெறும் ஐந்தாயிரம் திரகங்கள் மட்டுமே மீதமிருந்தது. அவர் தன்னுடைய சொத்துக்களில் அதிகமானதை இறைவனுடைய வழியில் செலவு செய்தவராகவே இருந்தார். இப்பொழுது மீதமிருந்த அந்த சொத்தையும் தன்னுடனேயே மதினாவிற்கு எடுத்து வந்துவிட்டார். அவர் தனது மனைவியையும் பிள்ளைகளையும் இன்னும் தனது பெற்றோர்களையும் இறைவனது பாதுகாப்பின் கீழ்தான் விட்டு வந்திருந்தார். அவர்களுக்கென எதனையும் விட்டுவிட்டு வந்திருக்கவில்லை.